கண்ணால பாக்குறா, காலால கோலம் போடுறா, கையால சைகை காட்டுறா, சாடையில உரசி பேசுறா. என்னாச்சிடா ஏதாச்சிடா உன்னால மனசு பித்தாச்சிடா, என்னாச்சிடா ஏதாச்சிடா உன்னால மனசு பித்தாச்சிடா. கண்ணால பாக்குறா, காலால கோலம் போடுறா, கையால சைகை காட்டுறா, சாடையில உரசி பேசுறா. என்னாச்சிடா ஏதாச்சிடா உன்னால மனசு பித்தாச்சிடா, என்னாச்சிடா ஏதாச்சிடா உன்னால மனசு பித்தாச்சிடா. காணாத உலகம் ஒன்று கண் முன்னாடி உருவாச்சு, பார்க்காத சொர்க்கம் ஒன்று பக்கத்துல வந்தாச்சு. நெருப்பாயிருந்த என் வாழ்வு தென்றலாக மாறிடுச்சு. தனனா நனனா தனனானே நனனா. கண்ணால பாக்குறா, காலால கோலம் போடுறா, கையால சைகை காட்டுறா, சாடையில உரசி பேசுறா. கானல் நீராய் இருந்த நீயும் கடல் நீராய் மாறினாய், முள்ளாக தெரிந்த நீயும் மலராக மாறினாய்.
Action.
கடி இந்தரா பட்டன் போடு.
Rolling.
Action. அவ்வளவுதான் விடு. ஓகே.
Rolling.
Action. வா, ஓடி வாங்க. எட்டு நான் நினைச்சுடா. ஓகே. ஆக்ஷன்.
ஓடியா ஓடியா ஓடியா
ஆ ரெடி. கேமரா ஏ இப்படி வா, சென்டர் வா, சென்டர் வாங்க சார்.
Rolling master.
இந்த கேமராக்கு. ஆ ஆ சார் இப்படி பிடிச்சி தூக்கணும், இப்படி பிடிச்சி. நீ அதான் மிஸ்டேக் சார். அவனை டவுன் பண்ணி. Ready camera Action.
Rolling.
வாங்க கிக்கு. வா ஓடா.
ஓகே ஏ cut sir. Okay okay. Ready camera Action.
Rolling. Rolling.
Action. போடா நீ போடா. Okay okay. Ready camera Action.
Rolling. அடங்குய்யாடா.
Camera
Rolling.
Action.
Late late late. இரு இரு. ரோலிங்.
ஆக்ஷன். இல்ல இல்ல அந்த கை. ஆக்ஷன்.
சாவடிக்கிறேன் பாரு.
அப்படியே இருங்க இருங்க இருங்க, அப்படியே இருங்க இருங்க. எல்லாம் பிடிக்கிட்டோம், லாக் பண்ணிட்டோம்.
புடியல.
ஐயோ
புடி புடி.
போங்க. ஓடுங்க. போங்க போங்கடா. கட்டு கட்டு.
விட்றா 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 விட்றா. கத்து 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 கத்து. ஏய் ஏன் சிரிச்ச? ஓடி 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 ஓடி. கல்லு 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 எடுத்து வா, வெளிய வா, வெளிய வா.
நான் கத்துறேன் ரவீனா, தலை பின்னாடி இழுத்துறாது.
கேமரா ஆக்ஷன். அப்படியே அப்படி இப்படி. ஆ ஆ போ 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 அடி. மெதுவா மெதுவா மெதுவா. ஆ வில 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 வேண்டாம் வில வேண்டாம். அப்படியே ஆ இப்போ பாரு, அப்படியே ரெண்டு பேரும் பாருங்க. கல்லை கீழே போடு. ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி அழுங்க. Hello hello. Cut கட்டுடா. Action. Dialogue.
முதலாளி உங்களை பார்த்துட்டு வர சொன்னார். என்ன சொல்கிறான் உன் பொண்ணு?
என் பொண்ணு வயசுனா உன் முதலாளி வயசுனாப்பா.
வயசா? யோ, வயசை பார்த்தா பணம் வாங்கின, இல்லை வயசை பார்த்தா இடத்த வாங்கி போனியா?
இங்க பாரியா, நாளை காலைல பத்து மணிக்கு ஐயா வந்துடுவாரு. மரியாதையா உன் பொண்ணை கூட்டு வந்து விட்டுட்டு முதலாளிகிட்ட விட்டுட்டு போ.
என் உயிர்
வேணா எடுத்துக்கோங்க, என் பொண்ணை விட்டுருங்கய்யா.
என் பொண்ணை விட்டுருங்கய்யா.
உன் உயிர் எவ்வளோடா வேணும்? ஏய் பாலா, வேற வேற பண்ணி ஆக்ஷன்.
உன் உயிர்.
கிஸ் பண்ணுங்க, அது கிஸ் பண்ணுங்க.
Hi lovely.
இதை கிஸ் பண்ணுங்க.
ஆஹா வா லட்டு.
ஐயா, ஒரு பிசினஸ் விஷயமா உங்களை பார்க்க வந்தேன்.
Action.
Hi darling.
Action.
Hi.
Hi darling.
Hi darling.
Hi baby.
Hi baby. Hi baby.
இந்த வியாபாரம் பிசினஸ்லாம் பெரிய பண்ணி சேர்ந்தது.
இந்த வியாபாரம் இந்த எல்லாம் பெரிய பண்ணி சேர்ந்தது.
Action.
Hi. Hi darling. Hi baby. இந்த பாருங்கய்யா, நீங்கள் பார்க்க வேண்டியதெல்லாம் பெரிய பண்ணையா.
அப்படியே அப்படியே பாரு. ஆ ஆ பேசுங்க. க்ளோஸ். பெரிய பண்ணி
எனக்கு பல்லு முளைச்ச இலசுகளும் பல்லு போன கேள்விகளும் தான் பண்ணுறது என் பிஸ்னஸ். பக்கத்து உள்ள ராகாயி வீட்டில் பொண்ணு வயசு வந்திருக்கான்னு சொல்லி தகவல் வந்துச்சு. என் டாலிங்களோட போய்கிட்டு இருக்கேன். என்ன பாபி, போலாமா?
முத்து ரெடியா? போலாம் போலாம் போங்க. போலாம் போலாம் போலாம்.
ஐயா கிஸ், ஐயா கிஸ் பண்ணுங்க. ஐயா முத்த முத்த கொடுங்க, முத்த கொடுங்க.
ரோல்.
உள்ள போ.
ஐயோ, திரும்பிருச்சுடா.
ஓகே பார்க்கலாம். அப்படியே வா, அப்படியே க கட்டில் வா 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 வா. ஃபுல் டவுன் அப்படியே வா, மெதுவா வா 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 வா.
லைட்டாக கிராஸ் ஆயிடுச்சு.
வா வா வா. ஆ ஓகே.
இந்த மேக்கிங் வீடியோ.
நான் எல்லாம் இப்போ நம்ம சாப்பிடலாம்.
ஆ இங்கே இருப்பாரு சார். நீங்கள் ஆ சொல்லு, உனக்கு யார் சொன்னது?
ஊருக்கே தெரியும்.
ஊருக்கே தெரியும்.
அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணா பைக்ல சுத்துனது, கிணத்தடி அரச மரத்தடி,
அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணா பைக்ல சுத்துனது, கிணத்தடி அரச மரத்தடி,
ஒரு இடம் விடாம கும்மி அடிக்கிறாங்க.
விடாம கும்மி அடிச்சிட்டு இருக்காங்க.
உங்க ரெண்டு பேர் டைலாக்
உட்காரு பாரு.
நீங்க எதை நினைச்சும் கவலைப்படாம இருங்க.
கொஞ்சம் பேர் பண்ணிக்கோ. வேற எந்த சொல்லுமா?
நீங்க எதை நினைச்சும் கவலைப்படாதீங்க ஐயா.
அம்மா, என் கவலை எல்லாம் என் பொண்ணு நினச்சிதாம்மா.
கவலையெல்லாம் பொண்ணு நினச்சிதாம்மா.
என் பொண்ணு ஒரு நல்லவன் கை கை பிடிச்சி கொடுத்துட்டானா
நல்லவனுக்கு கை பிடிச்சி
என் கடமை முடிஞ்சிடும். இருமுங்க இருமுங்க. கண்டிப்பாக உங்கள் பொண்ணுக்கு நல்ல வரும்.
சரி சரி, கவலைப்படாம இருங்க. கண்டிப்பா உங்களுக்கு நான் உங்க பொண்ணுக்கு நல்ல பையன் கிடைக்கும்.
இருமுங்கம்மா. இருப்பாங்க. சிங்கரி ஒரு நிமிஷம் வாங்க.
செவன் எயிட் பாருங்க. காலாட்டு காலாட்டு.
ஏய் இங்க பாரு. ஏய் இங்க இங்க இங்க.
பாட்டு பாடு, வாயை திறந்து பாட்டு பாடுறி. ஏய் வாயை திறந்து பாட்டு பாடுறி. ஆ
அடங்க.
ஏ
குடுறா வரல அப்படின்னா இன்னும் ஒரு நாள். நானும் கேள்விப்பட்டேன். நீங்கள் நைட்டு இந்த நைட்டு அவன் இல்லை, அவன் குடும்பத்தையே தூக்குறேன். ம் இப்போ இப்போ போலீஸ் வராப்புல வாயா. இன்னும் நல்லா இருக்கார்ல.
அவர் அந்த கல்ல உட்கார வச்சிருக்காங்க உங்க பேக்ல.
அப்படி தென்னை வட்டாம உட்காந்துருக்குது.
என்ன அப்படி உங்கள்கிட்ட லஞ்சம் வாங்கிட்டு இருக்கார்ல, அடிக்கிறாரு. ஆ அவர் டைலாக் சொல்லிட்டு இல்லை வந்து சொல்லிட்டு இருக்காப்புல, அவ்வளோதான். அதை இது பண்ணிக்கலாம். ஓகே, இது வரைக்கும் போயிடலாம்.
வாங்க உள்ளுக்கு சார்.
சார் இவர் போன பிறகு வரணும். ஓகேங்களா? இப்போ வந்துட்டேன்.
ம் ஓகே, பார்த்துக்கலாம்.
டேய் டேய் என்னடா பண்ற?
ம் பிடிச்சிடும்.
சார் நோட் பண்ணிக்க, நீங்க என்ன பக்கத்துல வந்து பாத்துக்கோங்க.
எப்பே ஊத்தி போடுடா. ஐயோ ராம,
போதும், இப்ப நிக்க கூடாது, போயிட்டே இருக்கணும்.
ஊத்தி போடா.
அங்க ஓட்டு போய்
டைலாக் ஆரம்பிச்சிடணும்.
இல்ல கட்டையை தூக்கிட்டு அவன் அந்த டயர் போட்டான்ல, அவன் தூக்கிட்டு வருவான்.
நானே பிடிச்சிடுறேன்.
போட்டல்ல இந்த கட்டை.
ரோலிங்.
ஆக்ஷன்.
மாமா, நான் பாஸ் ஆயிட்டேன் மாமா, பத்தாயிரம் பாஸ் ஆயிட்டேன். இந்த பெருமை எல்லாமே ஒன்னாதான் சேரும். ராமன் பாடுபட்டுதான் மகளுக்கு கூட உருவம் கிடைச்சிச்சு. உன் பாடுபட்டுதான் மாமா எனக்கு படிப்பே கிடைச்சிச்சு.
இதெல்லாம் என் கடமை. ஆக்ஷன்.
நாங்கள் அருகூர் அருகால கிராமத்துலேருந்து வரோம் ஐயா. எங்கள் பெண் சாதி வயலில் கல்யாணத்துக்குள்ள வரும்போது தனி நவரம் வரும்போது தண்ணியை போட்டு கையை பிடிச்சி கலாட்டா பண்ணிட்டாங்க. அதுக்கு நீங்கள் தான் ஒரு தீர்வு பண்ணீங்க.
இவனா?
அந்த பாவி தாயா.
ஏண்டா மரம் போல வந்திருக்கு, அறிவில்லையா உனக்கு? உன்னை கம்பத்துல கட்டி தோலை உரிச்சிடும் படம் ராஸ்கல். அடுத்த ஊர் பொ- பொம்பளை கிட்ட மரியாதை இல்லாம நடந்திருக்க. காலையில வந்து பத்தாயிரம் கல்யாணத்துக்கு வேணும்னு கேட்டு வாங்கிட்டு போயிட்டு கல்லு குடிச்சு பொம்பளை கையை இழுத்து பிடிச்சிட்டு வந்திருக்க.
விட்டுருங்க, தள்ளி போங்க அங்கிட்ட. முனியா.
முனியா, விவசாயம் பண்ற நிலத்துல நம்ம செருப்பு போட்டு நடக்க மாட்டோம். விதை போட்டாலும் அறுவடை செய்தாலும் சூடை ஏத்தி மண்ணை தொட்டு கும்பிட்ட பிறகுதான் வேலையை ஆரம்பிப்போம். அந்த அளவுக்கு மண்ணுக்கு மரியாதை கொடுக்கிற பூமி இது. அந்த மண்ணுல பிறந்த பொண்ணுக்கு மரியாதை கொடுக்கணும் நம்ம. தெரியுதா உனக்கு?
ஐயா, அந்த சபையோர் எல்லாம் மன்னிச்சுங்க. காலைல கல்லு கடை பக்கம் போயிருந்தேன், நிறைய சாராயத்தை குடிச்சிட்டேன். அதான் என்ன செய்யறேன் ஏது செய்யறேன்னு தெரியாம இந்த பொண்ணு கையை பிடிச்சி எடுத்துட்டேன் ஐயா.
அம்மா, நீங்க மன்னிச்சுக்கம்மா.
அதெல்லாம் மன்னிச்சுங்கம்மா.
உன்னை சொல்லி குத்தம் இல்லடா.
உன்னை சொல்ல குற்றம் இல்லடா. என்னைக்கு இந்த நம்ம நாட்டில் இருக்கிற எல்லா மது கடையும் சாராய கடையும் கல்லு கடையும் இழுத்து மூடுறோமோ அன்னைக்குதான் விவசாயிங்க எல்லாரும் முன்னுக்கு போவாங்க.
அன்னைக்கு தான்டா. கொஞ்சம் பேக்கில் போங்க தலைவரே.
நீ ஒன்றும் கவலைப்படாத, எல்லா தப்பையும் நம்ம தலைவர் பார்த்துக்குவாரு.
ஒரு பையன் ஓடி வரான் பாருங்க, ஒரு பையன் ஓடி வரான் பாருங்க.
ஐயா தலைவரையா, தலைவரையா, உங்க பையன் மழைக்காட்டுல செத்து கிடக்குறாரு ஐயா.
ஏய், என்னடா சொல்ற? என்ன சொல்ற?
ஆமாய்யா, செத்து கிடக்காய்யா. எல்லாம் ஓடி வாங்க, ஓடியாங்க, எல்லாம் ஓடியாங்க, எல்லாம் ஓடி வா, வெளில வா, எல்லாம் ஓடியாங்க, ஓடி வாங்க, ஓடி வாங்க, எல்லாம் வாங்க, வெளியில வாங்க, வெளில வாங்க, சிரிக்காம வாங்க, வாங்க, எல்லாம் சிரிக்காதீங்க, வாங்க.
ஐயோ மகனே!
தலைவர் அழைச்சிட்டு வா, அன்பு அழைச்சிட்டு வா, அழைச்சிட்டு வா ஐயா, வாங்க ஐயா. அங்க என்னையா பண்றீங்க, வாங்க.